Hi மக்களே, welcome to the Third Reports. இன்னைக்கு நம்ம sep 20 அன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கிற sattam en kaiyil அப்படின்ற தமிழ் படத்தை தான் பார்க்க போறோம். இந்த படத்துல நம்ம காமெடி ஆக்டரான சதீஷ் தான் ஹீரோவா நடிச்சிருக்காரு. இவரோட சேர்ந்து vidhya pradeep, ajayraaj, pavelnavageethan, Rithvika, வெண்பாலா நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை சாச்சி தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட டீசரை டைரக்டர் வெங்கட் பிரபுவும் ஆக்டர் விஜய் சேதுபதியும் தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ட்ரெய்லரை பார்க்கும்போது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். அடுத்தடுத்து ஒரு சில கொலைகள் நடந்துட்டு இருக்கு. இது யார் பண்ணாங்கன்னு தெரியல. திடீர்னு பாத்தீங்கன்னா சதீஷ் போலீஸ் ஜீப்ல இருந்து வெளில இறங்கி வராரு. யார் இந்த கொலைலாம் பண்றாங்க, சதீஷ் இதுல எப்படி சம்மந்தப்படுறாருன்னு ஒரு வித சஸ்பென்ஸா காமிச்சு மக்களோட கவனத்தை பெற்றிருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ வாங்க இந்த படத்தோட கதை என்னன்னு பார்ப்போம். ஏற்காடுல தான் இந்த கதை ஆரம்பிக்குது. சதீஷ் அவரோட காரை ஏதோ ஒரு டென்ஷன்லயே ஓட்டிட்டு வராரு. அவரை ஓட்டிட்டு வரும்போது இவரோட அம்மாவும் ஃப்ரெண்டும் மாத்தி மாத்தி கால் பண்ணி ரொம்ப பத்திரமா எந்த டென்ஷனும் இல்லாம ஓட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவர் அப்படி ஓட்டிட்டு வரும்போது ஒரு பைக் மேல மோதிடுறாரு. இவரோட வண்டியை விட்டு வெளியில வந்து பார்க்கும்போது அந்த ஆளு செத்து கிடக்குறான். போலீஸுக்கு பயந்து இவரு அந்த ஆளை காரோட டிக்கியில போட்டுட்டு வண்டியை ஓட்டிட்டு போறாரு. ஆனா கொஞ்ச தூரத்திலேயே போலீஸ் செக் பாயிண்ட் வருது. ஸோ எங்க போலீஸ் நம்ம வண்டியை திறந்து பார்த்துட்டு போயிடுது அப்படின்னு பயந்துட்டு இவர் குடிச்சிட்டு வண்டி ஓட்டுற மாதிரி நடிக்கிறாரு. இதனால இவரை ட்ரங்க் அண்ட் டிரைவ் கேஸ்ல கைது பண்ணி ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. அங்க இன்ஸ்பெக்டர் இல்லாதனால சப் இன்ஸ்பெக்டர் தான் ஆக்ஷன் எடுக்கிறாரு. ஸோ இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஏற்காடு ரவுண்டானால ஒரு பொண்ணை மர்மமான முறையில ரொம்ப கொடூரமா கொலை பண்ணி போட்டிருக்காங்க. இதை கேட்ட உடனே போலீஸ் அங்க போறாங்க. அப்பதான் ஒரு வீடியோ ஃபுட்டேஜ்ல ஒரு ஆளு ஹெல்மெட் மாட்டிக்கிட்டு பைக்ல இந்த பொண்ணை அடிச்சு கொலை பண்ணியிருக்கான் அப்படின்னு தெரிய வருது. ஸோ போலீஸ் ஒவ்வொரு விஷயத்தையும் மெதுவா கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட உடனே சதீஷுக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. ஏன்னு பாத்தீங்கன்னா அந்த கொலைகாரன் தான் இவரோட கார் டிக்கியில செத்து கிடக்கிறது. ஸோ இந்த தடயத்தெல்லாம் அழிச்சு இதுல இருந்து தப்பிக்கிறாரா, அந்த பொண்ணு யாரு, எதுக்கு இந்த பொண்ணை கொலை பண்றாங்க அப்படின்னு பல கேள்விகளுக்கு பதில் சொல்றதுதான் sattam en kaiyil. ரொம்ப ஷார்ட்டா சொல்ல போனா நைட்ல நடக்கிற ஒரு கொலை, அதை சுத்தி நடக்கிற சம்பவங்கள்னு ரொம்ப விறுவிறுப்பா கதையை கொண்டு போயிருக்காரு சாட்சி. ஸ்டார்டிங்ல கொஞ்சம் ஸ்லோவா போனாலும் சீக்கிரமாவே படம் சூடு பிடிக்குதுன்னு தான் சொல்லணும். என்னதான் காஞ்சரிங் கண்ணப்பால ஒரு காமெடி ஹீரோவா இருந்தாலும் இந்த படத்துல ரொம்ப சீரியஸா நடிச்சிருக்காரு சதீஷ். இவரோட காமெடி மேனரிசமை நம்ம எங்கேயுமே இந்த படத்துல பார்க்க முடியாது. ஒரு பக்கம் பயம், இன்னொரு பக்கம் இந்த தடயத்தை அழிக்கணும் அப்படின்னு இவரு பண்ற வேலை ரொம்ப துரு துருன்னு இருக்கு. ஒரு ஹீரோவா இவரோட ஸ்டாண்டர்டை ரொம்பவே பெருசா எடுத்துட்டு போயிருக்காங்க இந்த படக்குழுவினர். இவரோட நடிப்புனால நிறைய சீன்ஸ்ல மக்கள் கிட்ட இருந்து கைத்தட்டலும் வாங்கியிருக்கு. அஜய் ராஜ் தான் இந்த படத்துல சப் இன்ஸ்பெக்டரா நடிச்சிருக்காரு. இவரை நம்ம நிறைய சின்ன சின்ன ரோல்ல பார்த்திருப்போம். ரொம்ப சீரியஸா அதே சமயம் இவரோட கேரக்டரை யூகிக்க முடியாத மாதிரி ரொம்ப அருமையாவே நடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். தனக்கு ப்ரொமோஷன் வேணுன்றதுக்காக சதீஷை மிரட்டுறதா இருக்கட்டும், அவரோட வாயிலிருந்து உண்மையை வர வைக்கிறதுக்காக இவர் பண்ற வேலைன்னு எல்லாமே ரொம்ப செமையாவே நடிச்சிருக்காரு.
இன்னொரு போலீஸ் ஆஃபீஸரா வராரு பாவல் நவகீதன். இவரு ரொம்ப மொரட்டோ ஆஃபீஸரா இருக்காருன்னு தான் சொல்லணும். இவரோட விசாரணையே அடிதடி தான். அவ்வளோ டெரரா இவரை போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு விசாரணையை சதீஷ் கிட்ட பண்ணும்போது சதீஷ் பதிலுக்கு அடிச்சிடுறாரு. ஸோ இவரை பழி வாங்கணும் அப்படின்னு பாவல் பண்ற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப வில்லத்தனமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வித்யா பிரதீப்பை தான் கொலை பண்ணி போட்டிருப்பாங்க. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க நல்லா படிச்சது மட்டும் இல்லாம அங்க வாழுற மலைவாழ் மக்களோட பசங்களுக்கும் எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறாங்க. இந்த பசங்களும் நல்லா படிக்கணும் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுற ஒரு கேரக்டரா வராங்க. அண்ட் இவங்களோட பெர்ஃபார்மன்ஸும் செமையா இருக்கு. இன்ஸ்பெக்டரா வராரு மைம் கோபி. எப்பவும் போல அவரோட நடிப்பை ரொம்ப யதார்த்தமா அவரோட பாணியில பண்ணிட்டு போயிருக்காரு. இவங்களை தவிர இந்த படத்துல நடிச்சிருக்க மற்ற சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் எல்லாரும் அவங்க கேரக்டரை புரிஞ்சுக்கிட்டு அவங்க பெஸ்டான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர் பிஜி முத்தையாவை கண்டிப்பா பாராட்டியே ஆகணும். ஏன்னா இந்த படத்துல நைட் டைம்ல நடக்கிற சீன்ஸ் தான் அதிகமா இருக்கு. சஸ்பென்ஸா இந்த கதை நகர்றதுக்கு இந்த விஷயங்கள் நல்லாவே ஒத்து போகுதுன்னே சொல்லலாம். இது எல்லாத்தையுமே ரொம்ப அழகா ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஆடியன்ஸோட கவனம் எங்கேயுமே சிதறாத மாதிரி ரொம்ப அருமையா படத்தை எடிட் பண்ணியிருக்காரு எடிட்டர் மார்டின். இந்த படத்தோட நிறைய சஸ்பென்ஸ் அண்ட் த்ரில்லர் சீன்ஸை நம்ம மனசுல ஆழமா நிக்க வைக்கிறதே இந்த படத்தோட மியூசிக் தான். இதுக்கு எம்எஸ் ஜோன்ஸ் தான் காரணம். இவரோட பிஜிஎம்மா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இதுல வர சாங்ஸ் அண்ட் பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாமே இந்த கதைக்கு நல்லாவே ஒத்து போயிருக்குன்னே சொல்லலாம். இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருந்து தப்பிக்கவே முடியாதுன்னு ஒரு கதை போகும்போது அதை சாதுரியமா எப்படி ஹீரோ ஃபேஸ் பண்றாருன்னு ரொம்ப அருமையா ஒரு கதையை கொண்டு வந்திருக்காரு சாட்சி. ஸோ கண்டிப்பா இந்த படத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.